தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையில கடந்த மே பத்தாம் தேதி அறிவிக்கப்பட்ட சீஸ்ஃபயருக்கு பிறகு இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கான பதிலடியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி Pakistan இனுடைய பிரதமர் Shehbaz Sharif மார்த்தட்டி கொள்றாரு. எந்த அளவுக்குனா ஒவ்வொரு மாதமுமே பத்தாம் தேதி அன்னைக்கு வெற்றி தினமாக நம்ம கொண்டாடணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஆனால் பாகிஸ்தான் எதிர்பார்க்காத விதத்துல Pakistan உக்கு உள்ளே இருந்தே பார்த்தீங்கன்னா மற்றொரு முக்கியமான ஒரு பதிலடி வந்து பலுச்சிஸ்தானினுடைய தேசிய இராணுவம் வந்து கொடுத்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எந்த அளவுக்குன்னா மே பன்னிரெண்டாம் தேதி நடந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு இடங்களை குறி வச்சு எழுபத்தி எட்டு தாக்குதலுக்கு மேலே வந்து பலுச்சிஸ்தானினுடைய இராணுவம் வந்து நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் கனிம வளத்தையும் வந்து அவங்க கைப்பற்றியிருக்காங்க. இதை தாண்டி நேற்று முன்தினம் வந்து பலுச்சிஸ்தானினுடைய தலைவர் மீர் யார் Balochistan வந்து ஒரு தனி நாடாக வந்து அறிவிச்சிருக்காரு மற்றும் India சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு ஆதரவையும் வந்து கேட்டிருக்காரு. எதனால Balochistan தனி நாடா கேட்குறாங்க, அவர்களுடைய நியாயமான காரணங்கள் என்ன, இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Operation Herof two point O பலுச்சிஸ்தானினுடைய விடுதலை படை கடந்த மே இரண்டாம் தேதி தொடங்கிய தாக்குதல் மே பதினாலாம் தேதி வரைக்கும் நடத்தியிருந்தாங்க. பல்வேறு விதமான சேதங்கள் வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து நடந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. Pakistan இனுடைய இராணுவ வீரர்கள் பல பேர் உயிரிழந்திருக்காங்க. Pakistan இனுடைய அந்த இராணுவ சுங்கச்சாவடியா இருக்கட்டும் அல்லது Pakistan இனுடைய பல்வேறு இராணுவ வாகனங்களா இருக்கட்டும் மிகப்பெரிய அளவுக்கு சேதாரம் ஆயிருக்கு. குறிப்பாக Balochistan ல இருக்கக்கூடிய குஸ்டார்ல இருக்கக்கூடிய முக்கியமான தேசிய நெடுஞ்சாலையில Pakistan உக்கு போக வேண்டிய, அதாவது Balochistan ல இருந்து Pakistan இனுடைய மற்ற மாகாணங்களுக்கு செல்லக்கூடிய முக்கியமான லாரிகளை வந்து Balochistan இனுடைய விடுதலை படை வந்து கைப்பற்றிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கனிம வளங்களையும் வந்து அவங்க கைப்பற்றிருக்காங்க. குறிப்பா நான் சொன்ன மாதிரி மே பன்னிரெண்டாம் தேதி வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு இடங்கள்ல வந்து இந்த தாக்குதலை வந்து அவங்க குறி வச்சு எழுபத்தி எட்டு தாக்குதலை வந்து அவங்க நடத்தியே முடிச்சிட்டாங்க. இதுல Pakistan உக்கு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவா இருக்கு. இது தாண்டி Pakistan ல இருக்கக்கூடிய உளவு தலைவரையும் வந்து ஒருத்தங்களை தூக்குல வந்து அவங்க ஏத்திருக்காங்க. கடந்த இருபது வருடங்களை நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது Balochistan இனுடைய விடுதலை படை நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் இதுவாகத்தான் இருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதலை வந்து ஒரு முக்கியமான ஒரு கருவியாக Balochistan விடுதலை இராணுவம் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா முழுக்க முழுக்க Pakistan இனுடைய இராணுவம் வந்து இந்தியாவை வீழ்த்துவதற்கான ஒரு நடவடிக்கையை வந்து ஈடுபட்டிருக்க சூழல்ல இந்த நேரம் தான் நம்ம தனிநாடு கேட்கறதுக்கு ஒரு சரியான ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாக்குதலை ஒரு பக்கம் அதிகப்படுத்தியிருக்காங்க. எதனால Balochistan வந்து தனிநாடு கேட்கறதுக்கான ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னு நம்ம ஆராயும் பொழுது Pakistan இனுடைய விடுதலையிலிருந்து இது தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வந்து Pakistan வந்து விடுதலை அடைகிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று மாகாணங்கள் வந்து ஒன்றிணைச்சு Pakistan அப்படின்ற ஒரு நாட்டை வந்து உருவாக்குறாங்க. பஞ்சாப், சிந்த் மற்றும் பஸ்தூன் இந்த பகுதிகள்லாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா Balochistan அப்படின்ற இந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா லேட்டராக தான் வந்து அவங்க இணைக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல Balochistan வந்து முதல்ல இருந்து இணைஞ்சதுல இருந்தே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான முரண்பாடுகள் அப்படின்றது வந்து அதிகரிச்சு கொண்டிருக்கு. இதுல இடைப்பட்ட ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா Pakistan இனுடைய ஒரு பகுதியும் வந்து இழந்திருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெஸ்ட் Pakistan, ஈஸ்ட் Pakistan சொல்லிட்டு ரெண்டு பகுதிகள் இருந்தது. அந்த ஈஸ்ட் Pakistan அப்படின்றது தான் இன்றைய பங்களாதேஷா இருக்கு. இந்த பங்களாதேஷ் வந்து பிரிஞ்சதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, Pakistan இனுடைய தேசிய மொழியாக உருதுவை வந்து அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து நிறைவேற்றியிருந்தாங்க. இதுல அதிக அளவுக்கான எதிர்ப்பு தெரிவிச்சது வந்து ஈஸ்ட் Pakistan சொல்லக்கூடிய அந்த பங்களாதேஷ் பகுதி தான். எங் ஏன்னா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அங்க பெரும்பான்மையாக வங்க மொழி பேசக்கூடிய மக்கள் தான் இருக்காங்க. மதத்தின் அடிப்படையில அவங்க Pakistan ஓட இணைஞ்சாலும் மொழியின் அடிப்படையில எங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு தனி மொழி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்கு அப்படின்ற அடிப்படையில மிகப்பெரிய அளவுக்கான போராட்டம் அப்படின்றது அந்த காலத்துல நடைபெற்றது. அதன் பிறகு இந்தியாவினுடைய உதவியோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு தனி நாடு உருவாச்சு. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா Pakistan இனுடைய அணுகுமுறைன்றது வந்து அந்த நாட்டினுடைய மாகாணங்களுக்குள்ள மாறி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா India எப்படி பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கோ அதே தான் Pakistan லயுமே. மதத்தின் அடிப்படையில அவங்க எல்லாருமே ஒன்றாக இருந்தாலும் சிந்து மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அங்க சிந்து மொழி தான் பேசுறாங்க. இதே பஞ்சாப் மாநிலத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்க பஞ்சாபி மொழி தான் பேசுறாங்க. இந்தியாவுக்கு எப்படி ஒரு பஞ்சாப்னு இருக்கோ அதே மாதிரி Pakistan உக்கும் ஒரு பஞ்சாப் அப்படின்ற ஒரு மாகாணம் இருக்கு. அதே போல Balochistan அப்படின்ற மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பலுச் மொழி பேசக்கூடிய மக்களாகத்தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான பழங்குடிகளும் அங்க இருக்காங்க. இதை தாண்டி பலுச் மொழி இல்லாம மற்ற சிறு மொழி பேசக்கூடிய மக்களுமே அந்த இடத்துல இருக்காங்க. இப்படி Balochistan ஐ பொறுத்த வரைக்கும் பல்வேறு மொழிவழி தேசிய இன மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய Balochistan கடந்த எழுபது ஆண்டு காலத்துல Pakistan உக்கு கீழே மிகப்பெரிய அளவுக்கான ஒடுக்குமுறைகள் சந்திச்சுட்டு தான் வருது. உண்மையாவே சொல்ல போனோம்னா Pakistan ஐ பொறுத்த வரைக்கும் அங்க அதிக அளவுக்கான பணம் சேரக்கூடிய ஒரு மாநிலமாக பஞ்சாப் மாநிலம் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா Pakistan ஐ பொறுத்த வரைக்கும் அங்க அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக பஞ்சாப் மாநிலம் மட்டும்தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து Balochistan ஐ பொறுத்த வரைக்கும் அங்க அதிக அளவுக்கான கனிம வளங்கள் அப்படின்றது வந்து கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. அப்போ Pakistan இனுடைய அணுகுமுறை எப்படியா இருக்கு அப்படின்னா Balochistan ஐ பொறுத்த வரைக்கும் அந்த கனிம வளங்கள் மூலமாக Pakistan ஐ வந்து வாழ வைக்கிறது மாதிரி தான் அந்த பகுதியை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் சொல்ல போனோம்னா பலுச்சிஸ்தானினுடைய தலைநகரமான குவேட்டாவை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு டவுன் மாதிரி தான் வந்து அங்க போனா நமக்கு காட்சியளிக்கும். ஒரு வளர்ந்த நகரம் மாதிரி தெரியாது. ஒரு மாநிலமோ அல்லது ஒரு நாடோ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க குறைந்தபட்சம் அதோடைய தலைநகரமாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சியா இருக்கும். ஆனால் பலுச்சிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த குவேட்டா அப்படின்றது வந்து மிகவும் பின்தங்கிய ஒரு பகுதியா இருக்கு. இதுதான் பலுச்சிஸ்தானுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆத்திரத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் Balochistan விடுதலை இராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான குழுக்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. தொடர்ச்சியாக கடந்த எழுபது ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா Pakistan ஐ எதிர்த்து அவங்க பல்வேறு விதமான போராட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் கடந்த இருபது நாட்களாகவே பலுச்சிஸ்தானினுடைய விடுதலை இராணுவம் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை Pakistan ஐ நோக்கி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் Pakistan உக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக சீனா இருக்கு. ஏன்னா Pakistan உக்கும் சீனாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த Pakistan சீனா எக்கனாமிக் காரிடார் அப்படின்றது வந்து Balochistan ஐ மையப்படுத்தி தான் இருக்கு. ஏன்னா Balochistan ஐ பொறுத்த வரைக்கும் அங்க கனிம வளங்கள் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த கனிம வளத்தை வந்து Pakistan மூலமாக சீனாவுக்கு அதிக அளவுக்கு வந்து அவங்க கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த Balochistan விடுதலை இராணுவத்தை வந்து அதிக அளவுக்கு வந்து ஒடுக்குமுறை ஆளாக்கப்பட்டதுக்கு வந்து சீனாவும் ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கு. ஏன்னா Pakistan இனுடைய இராணுவத்துக்கு தொடர்ச்சியாக ஆயுத விற்பனையை வந்து சீனா வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஆயுதத்தின் மூலமாகத்தான் Balochistan இனுடைய விடுதலை படையை வந்து இதுவரைக்கும் வந்து Pakistan வந்து எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பொழுதுமே Pakistan இந்த அளவிற்கு வந்து Balochistan ஐ வந்து கூட வச்சிருக்கிறதுக்கான ஒரே காரணம் அந்த கனிம வளத்தை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. அப்போ இந்த கனிம வளம் இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான வளர்ச்சியும் ஏற்படலை அப்படின்றது தான் Balochistan மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு குரலா இருக்கு. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் பதினான்காம் தேதி அன்னைக்கு Balochistan இனுடைய இராணுவம் India கிட்டையும் சர்வதேச சமூகம் கிட்டையும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய தனி நாடுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவை வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வரைக்கும் எந்த விதமான வெளிப்படையான நிலைப்பாட்டையும் வந்து அறிவிக்கல. கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா Pakistan ஐ ரெண்டாக நாங்கள் உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் மேடைகளில் வந்து தலைவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்திய அரசை பொறுத்த வரைக்கும் இன்னும் இது தொடர்பான ஒரு அபிஷியலான ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்க வெளியிடலை. ஆனால் India இது தொடர்பான நிலைப்பாடு எடுத்தால் நாளைக்கு இந்தியாவுக்குமே வந்து மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவை வந்து மற்ற நாடுகள் வந்து குறிப்பிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்தியாவுமே எந்த விதமான நிலைப்பாடும் எடுக்கல. ஆனால் Balochistan ஐ பொறுத்த வரைக்கும் முதல் ஆதரவு அப்படின்றது வந்து இந்தியாவுக்கிட்ட ஏன் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா, தெற்காசியாவை பொறுத்த வரைக்கும் India தான் ஒரு வல்லாதிக்க நாடாக இருக்கு. அப்போ India வந்து ஒரு விஷயத்தை ஆதரிக்குது அப்படின்ற அடிப்படையில ஆசியாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளும் வந்து படிப்படியாக ஆதரிப்பாங்க. இதை தாண்டி India பிரிக்ஸினுடைய ஒரு முக்கியமான கூட்டமைப்பு நாடாக இருக்கிறதுனால அந்த பிரிக்ஸை சார்ந்த மற்ற நாடுகளுமே இதுல ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்றதுனால தான் India கிட்ட வந்து இந்த ஆதரவை வந்து Balochistan எதிர்பார்க்கறாங்க. India வரும் காலங்களில் Balochistan ஐ ஆதரிப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.